அகில இந்திய அளவில் நீட் தேர்வில் திருவண்ணாமலை மாணவி முதலிடம். திருவண்ணாமலை தலைமை தபால் அலுவலகத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றும் மணிகண்டனின் மகள் ஜெயதி பூர்வஜா என்பவர் முதன் முறையாக நீட் தேர்வு எழுதி 720க்கு 720 மதிப்பெண் பெற்று அகில இந்திய அளவில் முதலிடம் பெற்றுள்ளார். மாணவியின் தாயார் அபிதகுஜாம்பாள் திருவண்ணாமலை அருகிலுள்ள கீழ சிறுபாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றுகிறார். மாணவியின் தங்கை அபிக்ஷா திருச்சியில் உள்ள தனியார் பள்ளியில் +1 படித்து வருகிறார். மாணவி ஜெயதி பூர்வஜா 10ஆம் வகுப்பு வரை திருவண்ணாமலை டிவிஎஸ் பள்ளியில் படித்தார். பின்னர் நாமக்கல்லில் உள்ள தனியார் பள்ளியில் +1 +2 படித்தார். அங்கு +2 தேர்வில் 500க்கு 483 மதிப்பெண் பெற்றார். நீட் தேர்வில் சாதனை படைத்தது குறித்து மாணவி ஜெயதி பூர்வஜா கூறியதாவது: +1 +2 படிக்கும்போது எங்கள் பள்ளியில் கடும் பயிற்சி அளித்தனர். மேலும் என் பெற்றோர் கொடுத்த ஊக்கம் தான் எனக்கு தைரியத்தை அளித்தது. பள்ளி தலைவர் சரவணன், முதல்வர் கண்ணாமணி, ஆசிரியர்கள் சுதா, வினோத்குமார் ஆகியோர் தொடர்ந்து ஊக்கமூட்டியது மறக்க முடியாத ஒன்று. சிறு வயதிலிருந்தே டாக்டராக வேண்டும் என்பது என் ஆசை. பாடத்தை பற்றியே எப்போதும் யோசித்துக் கொண்டு குறிப்புகள் எடுப்பது என் பழக்கம். பள்ளியில் நீட் தேர்வுக்காக கடும் பயிற்சி அளித்தனர். பள்ளியில் மற்ற மாணவர்கள் ஆர்வமுடன் படிப்பதை பார்த்து எனக்கு மேலும் ஆர்வம் அதிகரித்தது. என் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என இதை கருதுகிறேன். எதிர்காலத்தில் டாக்டராகி ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ சேவை புரிய வேண்டும் என்பது எனது கனவு. இவ்வாறு அவர் கூறினார்.